இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை சுவலட்சுமி தற்பொழுது என்ன செய்யறாங்க அப்படின்னு இணையவாசிகள் ரொம்ப காலமாவே தேடிட்டு வராங்க. ஆனா அவங்க எந்த ஒரு சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இல்லை. தமிழ் Cinema ல தொண்ணூறுகளில் கொடி கட்டி பறந்த நடிகைகளில் ஒருத்தவங்க தான் சுவலட்சுமி. சுவலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வெளியான ஆசை படம் மூலமா தமிழ் Cinema ல கால் பதிச்சிருந்தாங்க. இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. ஆசை படத்தோட வெற்றியை தொடர்ந்து கோகுலத்தில் சீதை, கல்கி, காத்திருந்த காதல், லவ் டுடேன்னு அடுத்தடுத்து படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. நடிகர் விஜயோட திரை பயணத்துல இந்த படத்துக்கு மிக முக்கியமான பங்கு இருந்தது. அடுத்தடுத்து ஹிட் படங்கள்ல நடிச்ச சுவலட்சுமி தமிழ் Cinema வோட முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. குறுகின காலத்திலேயே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா மொழிகள்லையும் நடிச்சு தள்ளியிருந்தாங்க. இவங்களுக்கு இன்னைக்கும் தமிழ் Cinema வை பொறுத்த வரைக்கும் மிகுந்த மதிப்பு காணப்பட்டுட்டு வருது. நடிகை சுவலட்சுமி கொல்கத்தாவை பூர்வீகமாக கொண்ட வங்காளத்தை சார்ந்த சுவகோதா பானர்ஜி அப்படின்றவரை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க. ஆனால் இவங்க சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இல்லை. தற்பொழுது சுவலட்சுமி தொழிலதிபரான தன்னோட கணவருக்கு உதவியா சொந்த நிறுவனத்தை நிர்வகிச்சுட்டு வராங்க அப்படின்னு சில ஊடகங்கள்ல தகவல்கள் வெளியாகியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.